Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் மசாலா உதிராமல் வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக, அதாவது ஜூஸியாக இருக்கக்கூடிய chicken sixty five தான் செய்ய போகிறோம். இது அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் நம்மளுக்கு இருக்கும். இப்போ வாங்க அந்த chicken sixty five எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு எலும்புகளோடு உள்ள பீசஸ் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துக்கிடலாம். இப்போ அடுத்ததாக மசாலா பொருட்கள்லாம் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்ததுபடி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இப்போ அடுத்ததான் அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு ரெண்டு மூணு இனுக்கு கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலையுடைய மனம் ரொம்பவே அவசியம், அதனால மிஸ் பண்ணாம கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் தேவைப்படாது, அந்த சிக்கன் பீசஸ்லேருந்தே நம்மளுக்கு தண்ணி விட்டு வரும். அதனால நல்லா இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஊற வைக்கணும். குறைஞ்சது ஒரு முக்கால் மணி நேரம், அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது இதை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் பொரிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னோட்டி சேர்த்திங்கன்னா போதும், தண்ணி தேவைப்படாது. ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளித்து நீங்கள் இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம எண்ணெயை சூடாக்க வேண்டிதான். எண்ணெய் சூடாகிற நேரத்தில் நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ எண்ணெயை நல்லா சூடாக்கியாச்சு. முதல்ல ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக அப்படி குப்பரை தட்டிடாதீங்க, ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிடும். இதை மாதிரி ஒன்று ஒரு பீசஸாக எடுத்து தனித்தனியாக போட்டுக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம கரண்டி வச்சு எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம கண் கரண்டி வச்சு இதை மாதிரி கலந்து விட்டுக்கிடலாம். அதாவது நல்லா திருப்பி போட்டுக்கோங்க எல்லாத்தையும். சிக்கன் பீசஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னு வைங்களேன், கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். மீடியம் சைஸில் போட்டால் ஒரு மூணு நிமிஷம் தான். கிட்டத்தட்ட இதை பொரிச்செடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா கடைகளெல்லாம் நல்லா டார்க் கலரில் ரெட் கலரில் கிடைக்கும். அப்படி வேணா நீங்கள் ரெட் ஃபுட் கலர் வேணால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சேர்த்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடரோட நீங்கள் சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் அது நல்லா குக்காய் வர முச்சுல அதனுடைய மனம் வேற லெவலில் இருக்கும். கடைகள்லாம் கடைகளில் வாங்க போனீங்கன்னா நிறைய காசு கொடுத்து நம்மளுக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக இதை பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க செழிக்க செழிக்க சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு chicken sixty five செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களை வச்சு. அதனால chicken sixty five try பண்ணிங்க அப்படின்னா இதே மசாலா பொருட்களை வச்சு இதே மெத்தடில் கண்டிப்பாக அவங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.